ரொம்ப பெருமையும் ரொம்ப உரத்து தன்னுடைய நிலையை பேசுறது ம- ஆண்களுடைய வழக்கம் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஆனா யோகத்துல நீங்க வந்து தன்னுள் தான் அடங்கணும் அப்படிங்கிறீங்க. அப்ப ஒரு ஆண் வந்து அடங்கி வாழணுமா, உரத்து பெருமையா வாழணுமா?
என்ன
ஒரு ஆண் வந்து எப்பயும் உரப்பா தொழிலையும் மற்ற நிலைகளையும் பெருமையோடையும் உரப்பாவும் இருக்கணும்னு சொல்றீங்க, உரத்த சத்தத்தோடையும் இதா இருக்கணும்னு இப்ப பெண்கள் பத்தி பேசும்போது சொன்னீங்க. ஆனா ஒரு ஆண் வந்து யோகத்துல அடங்கணும்னு சொல்றீங்க, ஆணோ பெண்ணோ யோகத்துல அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அடங்கி வாழணுமா இல்ல பெருமையா வாழணுமா?
இப்போ அவர் அவர் துரை வந்து கம்பெனி வச்சுக்கிறாரு.
சரி
அவர்கிட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க.
சரி.
இப்போ அவர் காலையில் டிஃபன் கொடுக்குறாரு. எந்த கம்பெனியில் சின்ன கம்பெனியில் எல்லாம் நடக்காத விஷயம், ஆனால் அவர் பண்ணின்னுக்கிறாரு. காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு போட்டு அனுப்புகிறாரு. மாதம் சம்பளம் கொடுக்குறாரு. அங்கே போய் அவர், அப்பா நான் ரொம்ப அன்பானுவேன், நீ ரொம்ப அன்பாருன்னா அவன் இவர் பக்கத்தில் பாய் போட்டு படுத்துப்பான். வேலை நடக்குமா? அங்கே போய் நம்ம டேய் அந்த வேலை செய்தா இந்த வேலை செய்தா ஆச்சா அது அப்படின்னா தான் அங்கே வேலை நடக்கும். அப்போது அங்கே அதிகாரம் தேவை. இந்த அதிகாரத்தை வீட்டில் வந்து பொண்டாட்டிக்கிட்ட ஏ ஏதாச்சா இதாச்சா போய் படுத்துக்கினேன் அப்படின்ட்டுவான். அப்போது எந்த இடத்துல நம்ம நிற்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உன்னை நீ மாற்றிக்கணும். அதனால தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, கடவுள்கிட்ட போனால் ஒரு நல்ல பக்தனாயிடும், தாய் தாப்பங்கிட்ட போனால் ஒரு நல்ல பிள்ளையாயிடும், ஒரு மனைவி கிட்ட போன கணவன் கிட்ட போனீங்கன்னா நல்ல மனைவியாகவும் கணவனாகவும் இரு, ஒரு குரு கிட்ட வந்தால் நல்ல சீடனாயிரும். அப்படி எங்கே இருக்கிறியோ அங்கே அதுவாக ஆனேன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் எல்லா இடத்துலையும் என்னுடைய ஆணவத்தை காட்டினேன்னா அழிவு உண்டாக்கிடும். அதே நேரத்தில் எங்கேயுமே நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், நான் கம்முன்னு பத்துறப்பன்னா வேலை செய்யலாம் பத்துப்பான், பத்து பைசாவோட போனி ஆகாது. அதனால இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மனிதன் வாழறது தான் வாழ்க்கை உலக விஷயத்தில். ஆனால் கடவுள் விஷயத்தில் அமைதி மட்டும்தான் இருக்கணும். அங்கே அங்கே வந்து ஆணவமோ அகங்காரமோ தலை தூக்குச்சுன்னா ஆண்டவனுக்கும் உனக்கும் தொடர்பு அருந்து போயிடும். ஆண்டவன்கிட்ட அமைதி மட்டும்தான் இருக்கணும், அன்பு மட்டும்தான் இருக்கணும். அதை தான் விரும்புகிறான் ஆண்டவன். அதனால அங்கே நான் கம்பெனியில் அதிகாரம் பண்ணுற மாதிரி கடவுள்கிட்ட போய் அதிகாரம் பண்ணினா கண்டமாயிடும். அதனால எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். மனைவி ஒரு ஆஃபீஸில் போய் இப்போ யாரோ ஒரு அம்மா வந்துக்கிறாங்க, கலெக்டர் சிவகங்கையிலேருந்து கலெக்டர் அம்மா, ஏம்மா யாரும்மா அது இருக்கிறியா? இல்லைம்மா சிவகங்கையிலேருந்து வந்துக்கிறாங்க. என்ன போஸ்டிங்கில்மா இருக்கிறீங்க?
ஸ்டெனோ
ஸ்டெனோவாக இருக்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஸ்டெனோவாக இருக்கிறாங்க.
பிசி.
இப்போ அந்த கலெக்டர் ஆஃபீஸில் எத்தனை பேரை இவங்க மேய்க்கணும் இல்லை?
ம்.
மேய்க்காம இல்லைம்மா நான் அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு இவங்க உட்காந்தாங்கன்னா ஒரு பயில் கூட போகாது.
ஆமா.
போகுமா?
ஓ.
அப்போது அங்கே அதிகாரம் பண்ணணும், ஃபைல் போகணுன்னா. அதே அதிகாரத்தை வீட்டில் இருந்தால் புருஷன் யோ வேலைக்கு பண்ணியா இதை எத்தனை வந்தியான்னா ரெண்டு அறை விழும். அப்போது எங்கே அன்பை காட்டணுமோ அங்கே அன்பை காட்டணும், எங்கே அதிகாரத்தை காட்டணுமோ அங்கே அதிகாரத்தை. அதுதான் பதவி.
இல்லையா? அப்படி வாழ்ந்தால் யாருக்கும் பிரச்சனை. அதை மாறி நான் இப்படி தான் வாழ்வேன்னு வாழ்ந்தா அவனுக்கு போய் நம்ம சொல்லுவ முடியும்? அவன் அப்படி தான் பிறந்தான் அதுக்குன்னு நினச்சி ரொம்ப அழகாக சொல்றாரு. ஒரு மனிதன் தர்மம் பண்ணணும்டா. அப்படி தர்மம் பண்ணாதவன் இந்த பூமியில வாழறது தப்புடா. அதனால சொல்றான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன? கா காட்டு கருவேப்பில பூத்து என்னதான் மனமா இருந்தாலும் குழம்புல போட முடியுமா? உதவாதது தானே. காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன? கடல் நீர் பெருத்தால் என்ன? கடல் தண்ணி எவ்வளோ போனாலும் குடிச்சிட்டு வா போற, குடிக்க போகிறதில்லை. அது கடல் உப்பாக தான் இருக்க போகுது. அது எவ்வளோ பெருத்தாலும் பயன் இல்லை. அதனால காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்னன்னா லிட்டரு கணக்கில் சுரந்தா விட நான் காப்பி போட்டு குடிக்க போறேன், ஒன்றும் யூஸ் ஆகாது. அப்போ எட்டி பழுத்தால் என்ன? சப்போட்டா பழம் மாதிரி எட்டி பழங்குது ரொம்ப அழகா இருக்கும் மேலே சப்போட்டா பழத்தை விட. ஆனால் சாப்பிட்டா நம்ம துபாய் போயிடுவோம் இல்லை?
ஆமா. ஆமா.
அதனால சொல்றான், காட்டு கருவேப்பை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன, எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்னட்டான் இல்லையா? அப்போ ஏன் சொல்றேன்னா, ஒரு தாய் பிள்ளைக்கு கொடுத்து பழகுறான், ஒரு கணவன் மனைவிக்கு கொடுத்து பழகுறான். இந்த உறவு முறைகள் எந்த ஜீவராசிக்கும் கிடையாது, மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு.
ஆமா.
அதே மாதிரி குரு குருவுக்கு கொடுத்து பழகணும், இறைவனுக்கு கொடுத்து பழகணும். ஏன்னா உன் மனம் பக்குவப்படும். இல்லைன்னா மனம் மொட்டுத்தனமாகவே இருக்கும். அதை எளிமையாக ஆக்கணும். அதுக்கு இந்த தர்மங்கள் தேவைடான்றோம். ஏன்னா எல்லா மனிதனும் எவனுமே உத்தமன் கிடையாது உலகத்துல. எல்லாரும் ஒரு பாவத்தை பண்ணியிருப்போம். அந்த பாவத்தை எதால் அழிக்க முடியும்? எங்க அழிக்க முடியும்? நான் பாவம் பண்ணிட்டேன், கடவுள்கிட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்டா பைத்தியக்காரனா கடவுள்? நீ பண்ற பாவத்தெல்லாம் அந்தாளி ஏத்துன்னு தெரியறதுக்கு உலகத்தை பற்றி தெரியாது, எவ்வளவு புத்திசாலி நீ. இன்னைக்கு போது நாளைக்கு சாவ போறவனுக்கு உனக்கு இவ்வளவு அறிவுக்குது, கடவுள் உன் பாவத்தை ஏத்து பண்ணா. எந்த ஒரு மனிதனுக்கும், நான் எல்லாருக்குமே சொல்றேன், உலகத்துக்கே சொல்றேன், எந்த மனிதனும் அவாவன் செய்த பாவத்தை அவாவனே தீர்க்கணும். எந்த பாவத்தை எந்த உலகத்துல செய்தியோ அந்த பாவத்துக்கு பரிகாரம் பூமியில செய்துட்டு போகணும். உலகத்துல இறைவன்கிட்ட இருந்து நீ வரும்போது எப்படி வந்தையோ அப்படி போனீன்னா இறைவன் தனக்குள்ள இணைப்பான், இல்லைன்னா வெளியே தள்ளிடுவாமா. இதாம்மா உலக ரகசியம். சொல்லுமா.
இளம் வயது சில காய் தண்ணியும் பழமுமா நல்லா இனிப்பாகவும் சுவையாக இருக்கிற மாதிரி முத்துனதுக்கப்புறம் ஓட விட்டு தனியாக நின்று போகுது. அது மாதிரி இந்த ஞானம்ங்கிறது கடைசியாக மனிதனின் முற்றிய பக்குவப்பட்ட நிலையா, இல்லை ஒரு மனிதன் அடைய வேண்டிய கட்டாயமான ஒரு பழ பழக்கமா?
இந்த இவ்வளோ ஜனம் வந்திருக்கு, இதே மாதிரி நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது. ஏன்னா அதனால தான் இந்த மாதம் ரெண்டு நாளாக வச்சோம். கூட்டம் சேர்க்கக்கூடாது, இந்த ஊரில் வேறு திருவிழா, போலீஸ் சுற்றிக்கினே இருக்குது. நமக்கே நேற்று வந்து சொல்லிட்டாங்க ரொம்ப கூட்டம் சேர்க்காதீங்கன்னு. அதனால் நான் ரெண்டு நாள் வச்சேன் இந்த மாதம் பௌர்ணமி. அதனால் நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது. இன்றைக்கி ஒரே நாள் வச்சிருந்தா எனக்கு இடமே இருந்திருக்காது.
ஆனால் இவ்வளோ பேரும் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன? சரி, இங்கே இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் போய் கடவுளை அடைஞ்சிடுவாங்கன்னா ஒருபோதும் அடைய முடியாது. இந்த பாதைக்கு வர்றதுனால என்ன பயன் அவங்களுக்கு நன்மை அப்படின்னா அனுபவம், மனப்பக்குவம், இது ரெண்டுமே இதில் வந்த உடனே தெரிஞ்சிடும். சரி, கடவுள் இப்போ நம்ம எல்லாம் உட்காந்துக்கிறோம், கடவுள் திடீர்னு நீங்கள் வந்துட்டார் பார்க்கலாம் அப்படின்னு என்ன பண்ண போற? கடவுள் வந்தா என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேங்க.
இப்போ அதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், சொல்லிக்கிறோம்.
இல்ல, ஒண்ணுமே கேட்க தோணாது. கடவுளை கடவுளை பார்த்தா ஒண்ணுமே ஒண்ணுமே எவ்வளவு கேளு நான் தர்றேன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் என்னத்துக்கு அந்த கடவுளை பார்த்து என்ன பண்ண போற? அவர் பாட்டுக்கு அவர் போக போறாரு. அவர்னா ஒரு பேங்க்ல, ரிசர்வ் பேங்க்ல இருந்து வந்தாருன்னா ஒரு நூறு பொட்டி எடுத்துன்னு வந்தாருன்னா ஆளுக்கு ஒரு பொட்டியாவது கொடுத்துட்டு போவாரு. அவரே நம்ம என்ன கொளுத்துவோமா என்ன படையல் போடுமான்னு அவர் பார்த்துங்கிறாரு. அப்புறம் அவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஆனா இதை பார்க்கறதுக்கு நாத்திக மாதிரி இருக்கும் பேசுறது. ஆனா சிந்திங்கோன்னு சொல்றேன். நான் நாத்திகவாதி இல்லை, ஆத்திகவாதி. அதே நேரத்தில் அறிவில்லாத ஆன்மீகத்தை பண்ண மாட்டேன், அறிவுபூர்வமான ஆன்மீகம் பண்ணுவோன்னு சொல்லிட்டுக்கிறேன் இல்லையா? அதனால இறைவனை தேடி நீ ஒன்றும் பண்ண போறதில்லை, இறைவன் வந்தாலும் ஒன்றும் பண்ண போறதில்லை. உன்னை சீர்படுத்திக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். உன் மனம் பக்குவப்படுறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். அந்த மனம் பக்குவப்பட்டால்தான் கடவுளுடைய காட்சி தெரியும், பிறப்பை தவிர்க்க முடியும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்போ உன் மனம் பக்குவப்படுறதுக்கு முதல்ல இது. இதை தான் ரொம்ப அழகா பட்டினத்தார் சொன்னார். அப்பா இந்த யோகமெல்லாம் பண்றதால ஏன்னா கடவுளை போயிடுவியான்னா ஒருபோதும் போக முடியாதுப்பா. சரி, கடவுளை போய் அடைய முடியாததுக்கு நான் ஏன்பா இந்த யோகமெல்லாம் பண்ணணும்னா உன் மனம் பக்குவப்படுறதுக்கு தான். அதனால சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளவு சிரமப்பட்டவர் நான் சாப்பிட்டேன்பா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான். ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருந்தார் இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பா போற மாதிரி இருக்கிறோம் நம்ம. ஆனா அவரு அது சாப்பிடுற மாதிரி பக்குவத்துல இருந்தாலும் அவர் அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது? இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்றார் இல்லையா? அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்க கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாசம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட எப்போ வரணும்? மாசம் மாசம் வரணும்னு. ஏன் மாசம் மாசம்? மாசம் மாசம் அவள் பொறி கடையிலே அது உபதேசம் கொடுக்குறது. அப்படி கிடையாது. அனுபவம் வராத அடுத்த உபதேசம் கொடுத்தா அது பயணத்து தான் போயிடும். ஆனால் இந்த கிளாஸுகள் நீ மாசம் மாசம் வரும்போது தான் ஒவ்வொரு ரகசியங்களும் நீ தெரிஞ்சுக்க முடியும். அதனால மாசம் மாசம் வாங்கணும். வர முடியாதவங்களை நான் என்ன பண்ண முடியும்? போய் வண்டி வச்சு வர முடியும் சொல்லுமா? இப்படி போய் நிற்குமா என் காலம்?